நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேப்பரில் ஒரு செய்தி படித்தேன். அதை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு விவசாயினுடைய குமுறல் எப்படி இருக்குன்றதை நீங்கள் பார்க்கலாம். 2 கோடிகள் கொடுத்து ஒரு ஜோடி நாய்கள் வாங்கும் நமது தேசத்தில் 20 கோடிகள் கொடுத்து ஒருவர் மட்டுமே பயணிக்க கார் வாங்கும் நமது தேசத்தில் 200 கோடிகள் கொடுத்து கிரிக்கெட் அணியை ஏலமெடுக்கும் நமது தேசத்தில் 2000 கோடிகளை கடன்களை தள்ளுபடி செய்யும் நமது தேசத்தில் 20,000 கோடிகளை பொழுதுபோக்குக்காக ஒதுக்கும் நமது தேசத்தில் 2 லட்சம் கோடிகளுக்கு அலைக்கற்றை ஏலமெடுக்கும் நமது தேசத்தில் எங்களையோ அல்லது நாங்கள் விளைவிக்கும் பொருட்களையோ ஏலமெடுக்கத்தான் எவரும் இல்லை. ஒரு விவசாயினுடைய கவலையாக இதை பதிவு பண்ணியிருக்காங்க. விளைவித்தவன் பிச்சைக்காரன், விலை வைத்தவன் லட்சக்காரன். விவசாயிகளை காக்கவில்லை என்றால் எதிர்காலத்தில் உலகம் அழிந்து போகும், உணவுப் பொருட்களுக்கு பற்றாக்குறை வரும் அப்படின்ற மாதிரி ஒரு செய்தியை படித்து உண்மையிலே நல்லா இருந்தது. ஏன்னா இன்றைக்கி மாதக்கணக்கில் வருஷக்கணக்கில் கஷ்டப்பட்டு ஒரு பொருளை தயாரிக்கக்கூடிய ஒரு விளைவிக்கக்கூடிய ஒரு விவசாயிக்கு உரிய மரியாதை இல்லை. அவர் நினச்ச மாதிரி அந்த பொருளை விற்க முடியறதில்ல. இடைத்தரகர்கள் தான் அந்த பொருளை விற்று லாபம் சம்பாதிக்கிறாங்க. இந்த நிலை கண்டிப்பாக மாறணும். விவசாயிகள் காக்கப்படணும். அப்போ தான் மனித உயிர்கள் காக்கப்படும் அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். myv3adsல் பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். myv3adsஐ பற்றி சில தகவல்கள் வந்து சோசியல் மீடியாவில் வந்துக்கிட்டு இருக்குது. கோவை மாநகர காவல்துறை அலுவலரிடமிருந்து ஒரு தகவல் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே அந்த லெட்டரை முழுமையாக படித்து பார்த்ததில் ஒவ்வொரு பேஜ்லேயும் 4-5 பிழைகள் இருக்குது. 2 பேஜு தான் இருக்குது. அந்த 2 பேஜில் 10 பிழைகள் இருக்குது. ஒரு காவல்துறை அதிகாரி அவர்களிடமிருந்து ஒரு நிறுவனத்தை பற்றி ஒரு மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கும் பொழுது இந்த மாதிரியான தவறுகள் வருமா அப்படின்றது உண்மையிலேயே சந்தேகம். உண்மையாலுமே இதை காவல்துறை தான் வெளியிட்டாங்களா அல்லது ஏதோ ஒரு நபர் வந்து myv3ads மேலே இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில் இந்த மாதிரி வெளியிட்டிருக்காங்களா அப்படின்ற மாதிரி சந்தேகத்திற்குரிய இருக்குது. நீங்களே அந்த தவறுகள் என்ன அப்படின்றத பார்க்கலாம். மொதல் பேஜில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சட்ட பிரிவுகளில் அப்படின்னு தான் போட்டிருக்கணும். ஆனால் அங்கே சட்ட பரிவுகளில் அப்படின்னு இருக்குது. அடுத்தது பொருளாதார அப்படின்றதுக்கு பதிலாக பொருளாதார அப்படின்ற மாதிரி கால் வராமல் அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்தது உணவுப் பொருட்கள் அப்படின்றதுக்கு பதிலாக உணவை பொருட்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. சித்துவா அப்படின்றதுக்கு பதிலாக சித்துவா அப்படின்றது யூ வராமல் போட்டிருக்காங்க. C2 பந்தய சாலை, பந்தய இச்சு அப்படின்றது அந்த இடத்துல கண்டிப்பாக வரவே வராது.
அடுத்ததாக ரெண்டாவது பேஜில் பார்த்தீங்கன்னா செய்யப்பட்டு அப்படின்றதுக்கு பதிலாக அங்கே செய்ட்டு அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. வலைத்தளங்களில் அப்படின்ற இடத்துல தப்பாக போட்டிருக்காங்க. தகவல் அப்படின்ற இடத்துல தகவலை அப்படின்னு போட்டிருக்காங்க. பணத்தையும் அப்படின்ற இடத்துல பணத்தையுமா அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. இருக்கும் அப்படின்ற இடத்துல இருக்குமா அப்படின்ற மாதிரி 2 பேஜில் 10 தவறுகள் வர மாதிரி ஒரு லெட்டர் பேடில் கண்டிப்பாக காவல்துறை இப்படி ஒரு அறிவிக்கையை கொடுத்துருக்கவே கொடுத்துருக்காது. ஏதோ ஒரு சில நபர்கள் இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் ஃபேஸ்புக்கிலலாம் இந்த மாதிரியான ஒரு லெட்டரை வந்து ஃபார்வர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சரி, ஓகே, பொறுத்திருந்து பார்க்கலாம் இது உண்மையா பொய் அப்படின்றத. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா myv3adsல் நிறைய நபர்களுடைய கேள்வி, எம்டி சார் வந்தார் ஜூன் 4க்கு அப்புறம் கம்பெனி முன்னே இருந்ததை விட ரொம்ப நல்லா ரன் ஆகும் அப்படின்னு தான் பேசிக்கிட்டு இருக்காரு. பட்டு பேமெண்ட் போடுறதை பற்றி பேசவே இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு சில நபர்களுடைய கருத்தாக இருக்குது. ஆல்ரெடி அவர் சொல்லிட்டார், ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் நாங்கள் பேமெண்ட் போடுறதுக்கு உண்டான வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஒரு சில நபர்கள் அந்த எம்டி சாரினுடைய welcome வீடியோவை சரியாக சவுண்டு வச்சு கேட்காம விடுறதுனால தான் இந்த மாதிரியான சந்தேகங்கள் எல்லாமே வருது. இந்த ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு உள்ளார எம்டி அவர்களின் வீடியோ எது வந்தாலும் ஃபுல்லாக சவுண்டு வச்சு கேளுங்க. அதில் நிறைய பயனுள்ள தகவல்கள் இருக்குது. அதை நீங்கள் கேட்காம ஃபார்வர்டு பண்ணி விட்டுட்டு பார்க்கறதுனால தான் இந்த மாதிரியான சந்தேகங்கள்லாம் நிறைய பேர்த்துக்கு வருது. அதனால் எல்லோரும் ஜூன் 4 வரைக்கும் எம்டி சார் அவர்களுடைய வீடியோவை முழுமையாக சவுண்டு வச்சு கேளுங்க அப்படின்றதையும் இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். இன்னும் ஒரு சில நபர்களுடைய கேள்வி என்னவாக இருக்குதுன்னா, சார் இப்போ நாங்கள் அப்டேட் கொடுக்கலாமா, சிஎம் பிளானுக்கு அப்டேட் கொடுக்கலாமா, ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு அப்புறம் அப்டேட் கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி நிறைய நபர்களுடைய கேள்வி. அது எல்லாமே உங்களுடைய விருப்பம்தான். உங்களுக்கு எப்போ விருப்பம் இருக்குதோ பண்ணலாம், விருப்பம் இல்லைன்னா விட்டுட்டு போகலாம். நிறுவனம் அப்கிரேட் ஆப்ஷனை கொடுத்துருக்குறாங்க, விருப்பம் உள்ளவங்க பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது அவர்களுடைய சொந்த விருப்பம் தானே தவிர எந்தவித கட்டாயமும் இல்லை. நிறுவனத்து மேலே நம்பிக்கை இருக்குது, நல்லா தான் ரன் ஆகிட்டு இருந்துச்சு, இனிமேல் ரன் ஆகும் அப்படின்னா நீங்கள் பண்ணலாம். வேண்டாம் அப்படின்னா நம்ம எப்பயும் செய்கிற வேலையை தாராளமாக செஞ்சுக்கிட்டு போகலாம் அப்படின்றதையும் இதன் மூலமாக பகிர்ந்துக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.